ஆயிரம் ஆடுகள் மூவாயிரம் கோழிகள் தயாராகும் கமகம விருந்து. விடிய விடிய சாதி மதம் இனத்தை கடந்து கொண்டாடப்படும் புனித செபஸ்தியார் ஆலய திருவிழா. திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் உள்ளது முத்தழகுப்பட்டி. முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் பழமையான புனித செபஸ்தியார் ஆலயம் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் நாலு நாள் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த வருடம் கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் இந்துக்கள், முஸ்லிம்கள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதல் ஆலயத்தில் குவிந்த வண்ணம் உள்ளனர். இன்று புனித செபஸ்தியார் ஆலயத்தில் வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் தங்களது வேண்டுதலை செபஸ்தியார் நிவர்த்தி செய்து கொடுத்தமைக்காக அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் சமபந்தி அன்னதானத்திற்காக காணிக்கையாக அரிசி, பருப்பு, ஆடு, கோழி, தக்காளி, பச்சை இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய் போன்ற சமையல் பொருட்களை காணிக்கையாக செலுத்தி வருகின்றனர். ஊர் மக்கள் மற்றும் நேர்த்திக்கடன் செலுத்த வந்த பக்தர்கள் காய்கறி நறுக்குவதும், முஸ்லிம்கள் ஆடு கோழிகளை வெட்டுவதும் மற்ற ஏனைய பணிகளை தானாக முன்வந்து செய்து வருகின்றனர். மேலும் குழந்தைகள் ஏலம் விடுதல் நிகழ்வும் நடைபெற்றது. அதாவது குழந்தை வேண்டும் என வேண்டுதல் வைத்தவர்கள் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் குழந்தைகளை ஒப்படைத்து கோயில் நிர்வாகிகள் மூலமாக ஏலம் விட்டு தனது நேர்த்திக்கடனையும் செலுத்தி வருகின்றனர். மேலும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கொண்டு வரும் ஆடுகளை மேலதாளத்துடன் அழைத்து வருகின்றனர். குறிப்பாக திண்டுக்கல் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் நேர்த்திக்கடனாக புனித செபஸ்தியார் ஆலயத்திற்கு ஆடு வழங்கப்பட்டது. தற்போது பக்தர்கள் காணிக்கையாக வழங்கி வரக்கூடிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆடுகள், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கோழிகளை சமைக்கும் பணிகளில் நடைபெற்று வருகிறது. இன்று மாலை ஏழு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை நடைபெறும் சமபந்தி அன்னதானத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு செபஸ்தியாரினுடைய அருப்பிரசாதத்தை பெற்றுச் செல்வார்கள். இந்த சமபந்தியில் திண்டுக்கலை சுற்றியுள்ள தொண்ணூற்றி ஆறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள்.
திண்டுக்கல்னால புனிதமான மண் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய முத்தழகுப்பட்டி தாங்க. மூன்று மதங்களுமே ஒன்றாக இணையக்கூடிய இடம் திண்டுக்கல் முத்தழகுப்பட்டி. இந்து கோயில், கிறிஸ்டின் கோயில், இஸ்லாமியர் கோயில், மூன்றுமே ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இடம். அதுவும் இந்த செபஸ்தியார் கோயில் என்னன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடா வந்து கோழி, ஆடு, மாடு எல்லாமே பலியிடுவாங்க நேர்த்திக்கடனுக்காக. இதில் எல்லா மதங்களும் ஜாதி மதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா நாளைக்கு ஒம்பது மணி வரைக்கும் கறி விருந்து தாங்க. இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து குழந்தை வரம் கொடுத்தோடனே அந்த குழந்தைய கொண்டாந்து கோயிலில் கொடுத்துருவாங்க. அந்த குழந்தைய ஏலத்துக்கு எடுத்து அந்த உறவினர் எடுத்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்தி அந்த குழந்தைய எடுத்துக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். யாரும் வேற்றுமே இல்லாமல் நிசப்தமாக விடிய விடிய எல்லாரும் கறி விருந்து சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னா அது இன்னைக்கு தாங்க, இங்கே தாங்க. கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு லட்சம் பேர் இந்த இடத்துல இன்னைக்கு வந்து கலந்துக்குவாங்க இந்த விருந்தில். உள்ளூர் மட்டும் இல்லை, வெளியூர்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து எல்லாருமே வருவாங்க. என்னுடைய பேர் ஜெயபால், திண்டுக்கல்.
எல்லாருக்கும் புகழ் உண்டாகுக. என் பேர் ஜெனிஃபரு. என் தங்கச்சி கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. அவளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் இங்கே வேண்டிக்கிட்டோம். குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட தூக்கிட்டு வந்து கெடா கொடுத்து உனக்கு காணிக்கை செலுத்துறோம்னு வேண்டிக்கிட்டோம். அதே மாதிரியே இந்த கொ- அழகான ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்திருக்கு ஜெபஸ்தியார் மாதிரியே. இது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இன்னொரு குழந்தையும் பிறந்திருக்கு. இன்னொரு குழந்தைக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அதுவும் நல்லபடியாக வந்துருச்சுன்னா அடுத்த வருஷமும் கெடா கொடுத்து நாங்கள் கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்யணும்னு வேண்டியிருக்கோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் என்னென்ன கஷ்டம் இருக்குதோ, உங்களுக்கு குழந்தை வரம் இல்லாமல் திருமண வரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த கோயில்ல வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜெபஸ்தியாரு கொடுப்பாரு. நம்பிக்கையோட வாங்க, நம்பிக்கையோட சாமி கும்பிட்டு போங்க. என் என்னோட பேருங்களா? என்னோட பேர் ஜெனிஃபர், மேட்டுப்பட்டியில இருந்து.